என்னுடைய அனுமதி இல்லாமல் யாராலும் என்னை காயப்படுத்த முடியாது. இவ்வளவு தைரியமான வார்த்தைகளை சொன்னவர் வன்முறை வழிகளில் நம்பிக்கையில்லாத அகிம்சைவாதி மகாத்மா காந்தி. அவர் பிறந்த நாட்டில் பிறந்த நாமோ பிறர் விதைக்கும் சின்ன சின்ன வார்த்தைகளில் சுருங்கி போகிறோம். யாரோ ஏதோ சொன்னதற்காக கவலையை தோளில் ஏற்றிக்கொண்டு அலைகிறோம். உற்ற நண்பர்களை, நெருக்கமானவர்களையே சந்தேகத்தோடு பார்க்கிறோம். நமக்கு பிறரிடமிருந்து கிடைக்கும் எதிர்வினைகளுக்கு நாம் தான் காரணம் என்பதை நம்மில் பலர் உணர்ந்திருப்பதில்லை. தன் முன் நிற்கும் உருவத்தை அப்படியே பிரதிபலிப்பது கண்ணாடி. உறவுகளும் அப்படித்தான். நாம் பிறருக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். இந்த யதார்த்தத்தை விளக்குகிறது இந்த கதை. ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு பரம்பரையாக இருந்த சொத்துக்கள் அநேகம். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய உழைப்பினால் இருபது வருடங்களாக சம்பாதித்து சொத்துக்களை குவித்து வைத்திருந்தார். எல்லாம் இருந்தும் அவரை ஒரு கவலை அரித்து கொண்டிருந்தது. அவரை வீழ்த்த உடனிருப்பவர்களே முயற்சிக்கிறார்களோ என்கிற எண்ணம், என்னை சுற்றியிருக்கும் யாரும் எனக்கு உண்மையாக இல்லை என்கிற நினைப்பு நாளுக்கு நாள் அவருக்கு வலுத்து கொண்டே இருந்தது. அவரை கொலை செய்ய யாரோ முயற்சிக்கிறார்கள், பின்தொடர்கிறார்கள் என்ற பயம் கூட அவருக்கு வந்தது. அந்த சந்தேகம் அவரை மனதளவில் வீழ்ந்து போக செய்தது. எல்லோரிடமும் எரிந்து விழுந்தார். அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தார். இரவுகளில் நித்திரையின்றி தவித்தார். சாப்பாடு குறைந்து போனது. பயம் ஒரு வேலி போல அவரை சுற்றி படர்ந்தது. மனநல மருத்துவரிடம் போகலாமா என்று கூட அவர் யோசித்தார். ஒரு நாள் அவருக்கு ஒரு பாதிரியார் நினைவுக்கு வந்தார். சிறு வயதிலிருந்து அந்த பணக்காரரின் குடும்பத்துக்கு நெருக்கமாக இருந்தவர் அந்த பாதிரியார். அடடா, இத்தனை நாட்கள் அவர் ஞாபகம் இல்லாமல் போய்விட்டதே என்று யோசித்தார். பல மாதங்களாக சர்ச்சுக்கு போகாததும் அவருக்கு உரைத்தது. உடனே தன் காரை எடுத்துக்கொண்டு பாதிரியாரை பார்க்க கிளம்பிவிட்டார். பாதிரியாருக்கு பணக்காரரை பார்த்ததும் ஆச்சரியம். வரவேற்றார், விசாரித்தார். கொஞ்ச நேரம் கழித்து, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஃபாதர் என்றார் பணக்காரர். சொல்லுப்பா என்றார் பாதிரியார். என்னை சுற்றி இருக்கிறவங்க யாரையும் என்னால் நம்ப முடியலை. என் மனைவி, பிள்ளைகள் எல்லோருமே எனக்கு சுயநலக்காரர்களாக தெரிகிறாங்க. இங்கே யாருமே சரியில்லை என ஆரம்பித்தார். தன் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களை சொல்லி புலம்பினார் பணக்காரர். பாதிரியார் அவர் சொன்னதையெல்லாம் பொறுமையாக கேட்டார். சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு கேட்டார், சின்ன வயசுல உன் அம்மாவோ அப்பாவோ கதை சொல்லி கேட்டிருக்கிறியா என்று கேட்டார்.
ஆமாம் ஃபாதர், அம்மா பல கதைகளை சொல்லியிருக்காங்க. கதை சொன்னாதான் தூங்குவேன்னு நான் அடம் பிடிச்சிருக்கேன். சொல்லும்போதே பழைய நினைவுகள் இதமாக அவர் மனதில் விரிந்தன. ஃபாதிரியார், சரி, இப்போ நான் ஒரு கதை சொல்லட்டுமா என்றார். பணக்காரர் இப்போது ஒரு குழந்தை போல ஆகிப்போனார். சொல்லுங்க ஃபாதர் என்றவர் தன் இருக்கையிலிருந்து ஆர்வமாக முன் நகர்ந்தார். ஃபாதிரியார் கதை சொல்லத் தொடங்கினார். ரொம்ப காலத்துக்கு முன்னால் ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய வீடு ஒன்று இருந்தது. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ரூமில் நூற்றுக்கணக்கான கண்ணாடிகள் இருந்துச்சு. யார் வேணும்னாலும் அந்த வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன பொண்ணு ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ளே போனா. சுற்றி இருந்த கண்ணாடியில் அவளை மாதிரியே நூற்றுக்கணக்கான பெண்ணுங்க. இவ சிரிச்சா அத்தனை பேரும் சிரித்தாங்க. இவ கை தட்டினா அவங்களும் கை தட்டினாங்க. இந்த உலகத்திலேயே அழகான சந்தோஷமான இடம் இந்த கண்ணாடி வீடுன்னு நினச்ச அந்த பொண்ணு அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போவா. அதே வீட்டுக்கு ரொம்ப துயரத்தோட மன அழுத்தத்தில் இருந்த ஒரு ஆள் வந்தான். அவனும் சுற்றி பார்த்தான். சுற்றி இருந்த நூற்றுக்கணக்கான கண்ணாடியில் அவனை மாதிரியே இருந்த உருவங்கள் எல்லாம் சோகத்தோடு இருந்தாங்க. அவனையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவன் பயந்து போய் அவங்களை அடிக்க கை ஓங்கினான். அவங்களும் அவனை அடிக்க கை ஓங்கினாங்க. இந்த உலகத்திலேயே மிக மோசமான இடம் இந்த கண்ணாடி வீடுன்னு நினச்சான் அவன். உடனே அங்கிருந்து வெளியேறி விட்டான். இந்த உலகமும் இந்த வீட்டில் இருக்கிற ரூம் மாதிரி தான். அதுக்குள்ளே நாம் இருக்கோம். நம்மை சுற்றி நூற்றுக்கணக்கான கண்ணாடிங்க இருக்குது. நாம் சிரித்தா அதில் தெரிகிற பிம்பங்களும் சிரிக்கும். நாம் அழுதா பிம்பங்களும் அழும். இந்த உலகமும் சொர்க்கம் நரகம் மாதிரி தான். அதை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது நம் கையில் தான் இருக்குது. குறை சொல்கிறதை விட்டுவிட்டு மற்றவங்களை நம்புறதுக்கு முதல்ல நீ பழகு. மற்றவங்கக்கிட்ட அன்பு காட்டு, எல்லாம் சரியாக போய்விடும் என்றார் ஃபாதரியார். பணம் சேர சேர பைத்தியம்தான் பிடிக்கும். எல்லோர் மேலும் சந்தேகம் வரும். சொந்த குடும்பத்தையே நம்ப முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதிக மன உளைச்சல் ஏற்படும் என்பதை இந்த கதையின் மூலம் தெரிந்து கொண்டோமா? ஆகவே பணக்காரர்கள் தங்கள் சம்பாதித்த பணத்தை தங்களுடைய தலைமுறைக்கு தேவையானதை வைத்துக்கொண்டு மீதியை ஏழை மக்களுக்காக செலவிடுங்கள். முக்கியமாக ஏழை குழந்தைகளின் படிப்புக்கு செலவழியுங்கள். அப்போது உங்களுக்கே தெரியும் உங்கள் மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று, உங்கள் நிம்மதி எங்கே இருக்கிறது என்று. உங்கள் தலைமுறைக்கு நீங்கள் விட்டு செல்லும் சொத்து இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் நீங்கள் செய்யும் தர்மங்கள் உங்கள் தலைமுறையை காக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.